இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை ஹைப் பண்ணிக்கோங்க. ஹைப் பட்டன் வந்து லைக், ஷேர், டவுன்லோட் இருக்கும் இல்லையா, அதிலே இருக்கும். ஹைப் பண்ணீங்கன்னா அதில் பாயிண்ட்ஸ் வரும். அந்த பாயிண்ட்ஸ் டச் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல போகும். இந்த வீடியோ வந்து ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து share பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, SSC அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நிறைய 25,000க்கு மேல வந்து வேலை வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதுல ஆண்களுக்கும் பதவி இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. யார் யாருக்கு என்னென்ன எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்ன பதவிக்கான வேலைன்னு பார்த்தீங்கன்னா GD constable. இதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
Border Security Force BSF, Central Industrial Security Force CISF, Central Reserve Police Force CRPF, Services Selection Board SSB, Indo Tibetan Border Police, Assam Rifles, Secretariat Security Force SSF. இவ்வளோ ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
அடுத்து இதுல ஆண்களுக்கு எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு, பெண்களுக்கு எவ்வளவு பணியிடங்கள் இருக்கு, மொத்தம் எவ்வளவு பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா 25,487. இதுல ஆண்களுக்கு 23,467 பெண்களுக்கு 2,020 பணியிடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. அதுல படை வாரியா யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு இடங்கள் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
படை வாரியான காலியிடம் பார்த்தீங்கன்னா BSF பிரிவுல மொத்தம் 616, ஆண்களுக்கு 524, பெண்களுக்கு 92. CISFல மொத்தம் 14,595, ஆண்களுக்கு 13,135, பெண்களுக்கு 1,460. CRPF பிரிவுல மொத்தம் 5,490, இதுல ஆண்களுக்கு 5,366, பெண்களுக்கு 124. SSBல மொத்தம் 1,764, இதுல ஆண்களுக்கு 1,764, பெண்களுக்கு இதுல இல்ல. ITBPல 1,293 மொத்தம், ஆண்களுக்கு 1,099, பெண்களுக்கு 194. AR பிரிவுல 1,706 மொத்தமா இருக்கு. இதுல ஆண்களுக்கு 1,556, பெண்களுக்கு 150. கடைசியா SS பிரிவுல மொத்தம் 23 இருக்கு. இதுல ஆண்கள் மட்டும்தான் 23 பணியிடங்கள் இருக்கு, பெண்களுக்கு பணியிடங்கள் கிடையாது.
அடுத்து பிரிவு வாரியா, அதாவது SC ST அந்த ஒவ்வொரு பிரிவு வாரியா எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
பிரிவு வாரியான காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா SC பிரிவினருக்கு 3,702, ST பிரிவினருக்கு 2,313, OBC பிரிவினருக்கு 5,765, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு 2,605, அன்ரிசர்வ்டு பீப்புள்ஸ்க்கு வந்து 11,102 காலியிடங்களும் இருக்கு.
இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது இதுக்கான இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்திய குடிமகனா இருக்கணும். அடுத்து 1/1/2026 அன்று உங்களுக்கு 18ல இருந்து 23 வயது தான் இருந்திருக்கணும். அது மாதிரி இந்த பிரிவின்படி வயது தளர்வுகள் வந்து நிறைய இருக்கு. என்னென்ன பிரிவுபடி இருக்கோ அது வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா எல்லாருமே 10ஆம் வகுப்பு படிச்சிருப்பாங்க. 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு அடுத்த படிக்க முடியாம இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே share பண்ணுங்க. share பண்ண முடியலன்னா கண்டிப்பா ஹைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷன்ல போய் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த எக்ஸாமுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன், அடுத்து உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் தேர்வு, மருத்துவ பரிசோதனை, அடுத்தது கடைசியா இது எல்லாத்தையுமே நீங்க வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன். இதன் மூலமா தான் நமக்கு வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்க இருக்கு. அடுத்து எப்படி வந்து இதை அப்ளை பண்ணலாம்? https://ssc.gov.in/ நான் கீழே கொடுக்குறேன் பாருங்க, இதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இதோடைய கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். சில பேருக்கு கட்டணம் இல்லை. யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பெண்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது ராணுவ வீரர்களாக இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு யாருக்குமே வந்து கட்டணம் கிடையாது. இதை அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்னன்னா இந்த வருடத்துடைய கடைசி நாள் 31/12/2025, இதுதான் கடைசி நாள். அடுத்து முக்கியமான விஷயம், வேலை ஓகே எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தாச்சு. அடுத்து சம்பளம் கண்டிப்பா தெரியணும் இல்லையா? சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 21,700ல இருந்து 69,100 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. நீங்க எந்தெந்த மாதிரி என்னென்ன போஸ்டிங் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் வந்து உங்களுக்கு மாறுபடும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இல்லாட்டியும் உங்களோட சொந்தங்களுக்கு, பக்கத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு 10ஆம் வகுப்பு மட்டுமே தேர்ச்சி பெற்ற மட்டுமே வந்து பாஸ் ஆனா போதும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம். ஆனா சம்பளம்னு பார்க்கும்போது நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. கண்டிப்பா இது நிறைய பேருக்கு உதவியா இருக்கும். கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.